ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிற குலசேகரப்பட்டினங்கிற ஊரில் கடற்கரையோரம் இருக்கிற சிவகாமி அம்பாள் சமேத சிதம்பரேஸ்வரர் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் பழைய காலத்து கல்வெட்டு இருக்கிறதா அந்த பகுதியை சேர்ந்த பக்தர்கள் தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த தகவலின் அடிப்படையில் ஆய்வாளர் ஆர்மனேரியை சேர்ந்த முனைவர் தவசிமுத்து அப்படிங்கிறவங்க வந்து அந்த கல்லை வந்து ஆய்வு மேற்கொண்டாங்க. இந்த ஆய்வுப்படி பார்த்திங்கன்னா இது வந்து பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இன்னொன்று என்னென்னா, இந்த கல் இதுவரைக்கும் பதிவு செய்யப்படாத கல்வெட்டு அப்படிங்கிறது தெரிஞ்சுது. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூணு வரி மட்டும் தெளிவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளது எல்லாமே சிதைந்து போயிருந்திருக்கு. இந்த கல்வெட்டில் என்ன இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியனா காலத்தில் உள்ள கல்வெட்டு அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. சுமார் கிபி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு வரைக்கும் உள்ள கல்வெட்டு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதில் இன்னும் வேறு என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மானவீர வளநாட்டு குலசேகரப்பட்டினம் அப்படின்னு இந்த ஊரையும் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உரிமை கொண்டருளிய நெல்லு நாளியும் கொள்வார்களாக, இப்படி நாளது முதலுக்கு இந்த தான பிரமாணம் அப்படின்னு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவ்வூர்கள் திருவாதிரை அப்படின்னு எழுதியிருந்திருக்கு. இவ்வளோ தான் இருந்திருக்கு. மீதி எல்லாமே சிதஞ்சு போயிருந்திருக்கு. இதுலேருந்து என்ன நமக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் வந்து திருவாதிரை போன்ற விசேஷ நாட்களுக்கு இவங்க தானமாக வழங்கின அந்த நிலத்துலேருந்து வந்த நெல் அரிசியை வச்சு டெய்லி தினசரி பூஜைகள் திருவிழா எல்லாம் நடக்கணும் அப்படின்னு தானமாக இந்த நிலத்தை வழங்கியிருக்காங்க அப்படின்னு அந்த கல்வெட்டில் இருக்குது. இந்த கல்வெட்டு பார்த்திங்கன்னா சுமார் எழுநூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு முந்தி உள்ள கல்வெட்டு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதே போல் வேறு ஏதாவது கல்வெட்டு இருக்கா அப்படிங்கிறத திருப்பி ஆய்வு பண்ணிகிட்ருக்காங்க.